பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தால பிக் பாஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சி ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா கிட்டத்தட்ட 1.5 மாதங்களை தாண்டி ஓடிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு அப்புறமா அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி நிறைவடைவதற்கு கிட்டத்தட்ட 8 வாரங்கள் தான் இருக்கு. ஆனா கண்டஸ்டன்ட் என்னவோ 8 பேர் தான் இருக்காங்க. கண்டிப்பா வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ள கண்டஸ்டன்ட் தேவைப்படுறாங்க. அதனால பிக் பாஸ் நிகழ்ச்சியில இந்த வாரத்துக்கு, அதாவது வரும் ஞாயிற்றுக்கிழமைக்கு பின்னாடி ஒரு புது கண்டஸ்டன்ட் உள்ள வரப்போறாங்க அப்படின்னு ஓப்பனா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒயிட் கார்டு என்ட்ரி அப்படின்றது பல பேர் வாயில அடிபட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்துட்டு பிக் பாஸ்ல இன்னும் நிறைய பேர் உள்ள வரப்போறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்துல தற்போது பிக் பாஸ்குள்ள மீண்டும் ஒரு முக்கியமான நபர் உள்ள வரப்போறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி வந்துட்டு பிக் பாஸ்குள்ள வேலை செய்யறவங்களே லீக் பண்ணி வந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. மேலும் ஃபேஸ்புக்லையும் இதை பத்தி செய்திகள் நிறையவே வந்துட்டு இருக்கு. அப்படி வரப்போறது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க யாரு அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேங்க. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் ஒயிட் கார்டு என்ட்ரியில யாரெல்லாம் வர்றாங்களோ கண்டிப்பா அவங்க தான் ஃபைனல்ஸ்ல வின்னரா ஆவாங்க. இது ரியாலிட்டி ஷோவா இருக்கட்டும், இல்ல காமெடி ஷோவா இருக்கட்டும், இல்ல சிங்கிங் ஷோவா கூட இருக்கட்டும், யார் ஒயிட் கார்டு என்ட்ரியில வர்றாங்களோ அவங்க தான் கண்டிப்பா அந்த ஷோக்கான டைட்டிலை வின் பண்ணுவாங்க. அப்படி இந்த முறை வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ள யார் ஒயிட் கார்டு என்ட்ரியில வரப்போறாங்களோ அவங்க தான் கண்டிப்பா பிக் பாஸ் டைட்டிலை வின் பண்ண போறாங்க. அது வேற யாருமே கிடையாதுங்க, நம்மளோட oviya தான். oviya தான் கண்டிப்பா ஒயிட் கார்டு மூலமா பிக் பாஸ்குள்ள ரீ என்ட்ரி கொடுக்க போறாங்களாம். ஏன்னா oviya இல்லாம கடந்த 2 நாளாவே வந்துட்டு நம்மளோட பிக் பாஸ் டிஆர்பி வெகுவா குறைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இதை எப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பொதுவா பிக் பாஸ் ப்ரோமோவை வெளியிட்ட உடனே வந்துட்டு கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்குள்ள குறைஞ்சது அதை 3 லட்சம் பேராவது பார்த்துருவாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு வெறும் 15,000 பேர் தான் பார்த்துருக்காங்க. இதுல இருந்து விஜய் டிவியோட ப்ரோமோ பார்வை குறைஞ்சிருக்கிறத தெளித்தெளிவா காண முடியுது. இதை கணக்குல எடுத்துக்கொண்ட விஜய் டிவி கண்டிப்பா அடுத்த வாரம் வந்துட்டு நம்மளோட oviyaவை உள்ள கூட்டிட்டு வரப்போறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நம்ம அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் காத்திருந்தா மட்டும்தான் தெரியும். இதை பத்தின உங்கள் கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ள தமிழ் இன்ஃபோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.